Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் பேக்கரி ஸ்டைல் சிக்கன் ரோல். பல விதங்களில் சிக்கன் ரோல் இருந்தாலும் பேக்கரியில் கிடைக்கக்கூடிய மேல் பகுதியில் நல்ல மொறுமொறுப்பாக, உள் பகுதியில் நல்ல பஞ்சு போல் இருக்கும். நடுவில் வச்சுருக்கக்கூடிய சிக்கன் மசாலா ஸ்பைசியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட், அரை கப் வெதுவெதுப்பான தண்ணி. சூடான தண்ணி சேர்க்கக்கூடாது, வெதுவெதுப்பாக தான் சேர்க்கணும். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1.5 கப் அளவு மைதா மாவு, கப் அளவு 250 ml cup சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை கப் அளவு தண்ணி கிட்டத்தட்ட சரியாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்படுது, திரும்ப 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். மாவு டபுளாக்கி வரணும். மாவு ஊறட்டும். நல்லா ஸ்பைசியான சிக்கன் மசாலா ரெடி பண்ணிடலாம். 150 கிராம் சிக்கன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு பொடி உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. பெரிய எலுமிச்சம்பழமாக இருக்கிறதால 1/4 பீஸ் எலுமிச்சம்பழத்தோட சாறு, 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஊற வைக்க முடிஞ்சால் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரீசரில் வைக்க வேண்டிய தேவையில்லை, சாதாரணமாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலே போதும். நான் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு. லேசாக கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்திங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா சிக்கனை சேர்த்துடலாம். சோம்பு சேர்க்கும்போது தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். சிக்கனை சேர்த்து மிதமான தீயில மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா மறிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மூடி வச்சு வேக வைக்கிறதால ட்ரை ஆகாமல் ரொம்ப சாஃப்டாக வெந்து வரும். போன்லெஸ் சிக்கன் தான் சேர்க்கணும்னு இல்லை. இந்த மாதிரி செய்யும்போது வெந்ததுக்கப்புறமா உதுத்து எடுத்துக்கலாம். திரும்ப மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். முக்கால் வாசி வெந்து வந்திருக்கு. இனி திறந்து வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மறிச்சு விட்டு மறிச்சு விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இனி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதே பேனில் தானே திரும்ப 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 3 பெரிய வெங்காயம், கப் அளவில் 2.5 கப் இருக்குது. சிக்கனில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா மெலுசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ சீக்கிரமாக சாஃப்டாக வெந்துடும். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சு வேக வச்சிடலாம். தீ குறைவான தீ அல்லது மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
வெங்காயம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. வெங்காயம் பொரியக்கூடாது, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். குறைவான தீயில இருக்கட்டும். சிக்கனை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதும் அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூனோட குறைவாக கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் மசாலா சேர்த்துருக்கிறதால இதில் குறைவாக சேர்த்தா போதும். மசாலா மாய்ஸ்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை வறுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துடலாம். கடைகளில் சிக்கனை மஞ்சள் தூள் மிளகுத்தூள் சேர்த்து வேக வச்சு சேர்ப்பாங்க. இந்த மாதிரி வறுத்து சேர்க்கறதால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா ரெடி பண்ணியாச்சு. காரம் என்ன தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகு கூட சேர்த்துக்கலாம். 2 மணி நேரம் ஆயிருக்கு. மாவு நல்லா டபுளாகி வந்திருக்கு. இந்த மாதிரி மாவு நல்லா டபுளாகி வந்திருக்கணும். நல்லா ஒரு வாட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, கையில் ஒட்டாது. மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். மாவை எடுத்து சம அளவில் பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவு அளவுகளுக்கு 6லேருந்து 7 சிக்கன் ரோல் கிடைக்கும். விரித்து எடுக்கும்போது ஒட்டுறது மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து விரித்து எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு விரிச்சு எடுக்கிற மாதிரி ரவுண்டாக விரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. 7 உருண்டை இருந்தது, 7 பங்காக மசாலாவை பிரித்து வச்சுருக்கேன். ஒரு ஓரத்தில் கொஞ்சமாக இடம் விட்டுட்டு அதுக்கப்புறமா மசாலா எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு கலந்து எடுத்துக்கலாம். ப்ரஷ் அல்லது கையால் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஓரத்துலேருந்து உள்நோக்கி மடித்து விட்டுக்கலாம். 2 ஓரங்கள்லேருந்தும் திரும்ப மடித்து விட்டுக்கோங்க. மீதி இருக்கக்கூடியதை இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடித்து எடுக்கும்போது மசாலா வெளியே வரவே வராது. ஓரங்களில் இருக்கக்கூடியது இந்த மாதிரி சீல் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுக்கும்போது கொஞ்சமாக மசாலா வெளியே வராது. 2 முட்டை உடச்சி கலந்து வச்சுருக்கேன். ரோலை முட்டை கரைசலில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே பிரெட் க்ரம்ஸ் சேர்க்கும்போது நல்லா ஒட்டிக்கும். நீங்கள் முட்டைக்கு பதிலாக மைதா மாவு அல்லது கார்ன்ஃப்ளவர் மாவு கரைசலை கூட முக்கி எடுத்துக்கலாம். சிக்கன் ரோல் எல்லாமே பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. எண்ணெய் சூடானதும் மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும்போது இந்த மாதிரி விரிவான பாத்திரத்தில் சிக்கன் ரோல் பாதி அளவு மூழ்கிற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தீ அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா மேல் பக்கம் சீக்கிரமாக வெந்துடும். உள்பகுதியில் இருக்க மாவு வெந்து வராது. மிதமான தீயில வச்சே வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா மறிச்சு விட்டுக்கலாம்.
ஓரங்களில் லேசாக செவந்தது மாதிரி தெரியும், அப்புறமா மறிச்சு விட்டுக்கோங்க. சிக்கன் ரோல் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, எடுத்துடலாம். மாவு ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் நேரம் ஆகும், மற்றபடி ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இனி வீட்லேயே ரொம்ப டேஸ்ட்டாக பேக்கரி ஸ்டைல் சிக்கன் ரோல் பண்ணிடலாம். மேல் பகுதியில் நல்ல மொறுமொறுப்பாக, உள் பகுதியில் நல்ல ஹோல் ஹோலாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நடுவில் வச்சிருக்கக்கூடிய மசாலா நல்லா ஸ்பைசியாக நம்ம சிக்கன் வறுத்து சேர்த்துருக்கிறதால எந்த கடைகளையும் இந்த டேஸ்ட்டில் வாங்க கிடைக்காது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.